ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Uttar Pradesh மாநிலத்தில் ரயில்வே தண்டவாளத்தில் குடை பிடித்தபடி ஒருவர் அசந்து தூங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் ஒரு நபர் குடையுடன் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த ரயிலின் ஓட்டுநர் தூரத்தில் இருந்த போதே யாரோ ஒருவர் தண்டவாளத்தில் படுத்து இருப்பதை பார்த்து ரயிலை நிறுத்தினார். பின்னர் ரயிலை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி சென்ற அவர் தண்டவாளத்தில் உறங்கிக் கொண்டிருந்தவரை எழுப்பினார். பின்னர் அவரை ரயில்வே போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து அந்த ரயில் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றது. இப்போது இது தொடர்பான வீடியோ வெளியாகியுள்ளது. ரயில்வே தண்டவாளத்தில் குடைபிடித்தபடி ஒருவர் அசந்து தூங்கிய சம்பவம் அங்கு சிறு பரபரப்பை ஏற்படுத்தியது.